குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குருவுடைய பார்வை Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் கிடைக்கிற நேரம் அற்புதமாக ஆரம்பம். இந்த மே மாதம் முதல் குரு உங்களுடைய பார்வையை அவர் பக்கம் இழுக்க போகிறார். நாம என்ன பண்றோம் அப்படிங்கிறத குரு பார்க்க போறார். நாம அவரை எந்த அளவுக்கு நேசிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம மீது அவர் பார்வையை திருப்புகிறார். அப்ப குரு தான் முதல்ல மனசுல இடம் பிடிக்கிறது, மற்றவங்க எல்லாம் அப்புறமா தான். அப்படிப்பட்ட குரு நம்ம மனசுல இப்ப இடம் பிடிக்க போறார். Play Tamil நேயர்களே, இந்த குரு பெயர்ச்சி இந்த மே மாதம் முதல் உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட திசை திருப்பங்களை ஏற்படுத்த போகுதுங்கிறத ஒவ்வொரு ராசிக்கு பார்க்க போறோம். என்னைக்குமே Play Tamil நேயர்கள் அனைவருக்குமே குருவுடைய பார்வை கண்டிப்பாக கிடைக்கும். அதுல குரு உங்க மனசுல இடம் பிடிக்க போறார். குருவுடைய மனசுல நீங்க இடம் பிடிக்க போறீங்க. பார்க்கலாமா? விழி பிதுங்கி மனம் வருந்தி இருந்த காலம் விலகி மகிழ்ச்சி பொங்கக்கூடிய காலம் ஆரம்பம் எங்கள் மிதுன ராசி. எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சனோ அதெல்லாம் நடந்துட்டு சாமி. எது எனக்கு வரக்கூடாதுன்னு நினைச்சனோ அதெல்லாம் வந்துட்டுங்க. இப்ப நான் என்ன பண்றது? ஏதாவது ஒரு மாற்றம் வருமா? ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லுவேன், இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுடணும். என்னைக்குமே வலது பக்க காது இருக்கு பார்த்தீங்களா, எல்லாருக்குமே இந்த வலது பக்க காது, ஆண்களுக்கு வலது பக்க காது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கூர்மையா கேட்கும். பெண்களுக்கு இடது பக்க காது ரொம்ப கூர்மையா கேட்கும். இதுதான் உண்மை, ஆண் பெண் ரெண்டு பேருக்கும். இப்ப ஆண்களா இருந்தீங்கன்னா அந்த வலது பக்க காது உங்களுக்கு இது வரைக்கும் தேவையில்லாததெல்லாம் நிறைய கேட்டிருக்கும். அதனால நம்ம மூக்க நுழைச்சி நாமளே ஏதாவது நல்லா போற ரூட்டையும் கெடுத்துட்டு இருந்திருப்போம். பெண்களா இருந்தீங்கன்னா அந்த இடது பக்க காது நமக்கு தேவையில்லாததெல்லாம் கேட்டிருக்கோம். அதே மாதிரி நாம தேவையில்லாம மூக்க நுழைச்சி நம்ம லைஃப்ல வரதையும் கெடுத்துட்டு இருந்திருப்போம். இதுக்கெல்லாம் இப்போ ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவக்கோனே தன் காரியத்தில் கண்வையடா தாண்டவக்கோனேன்னு ஒரு பாடல் இருக்கு இல்லையா? அதே மாதிரி இப்ப நம்ம காரியத்துல கண் வைக்கணும். நம்ம சும்மா பிலாசபியை பேசிக்கிட்டு இருக்க வேண்டிய நேரம் இப்ப இல்லை. மிதுன ராசிக்காரர்கள் எனக்கு தெரிஞ்சு விழிப்புணர்வோடு வெற்றி பயணத்தை துவங்கும் நேரம் வந்துவிட்டது. இனிமேல் உங்களுக்கு தோல்விங்கிறது வார்த்தையில கூட வராது.
வெற்றி வீரனாக, வெற்றி வீரட்சியாக நீங்கள் வரப்போறீங்க. ஒரு பெண்மணி சாதிக்க பிறந்தவள். நீங்க ஒரு பெண்ணாக இருக்கீங்க, மிதுன ராசியில பிறந்திருக்கீங்க, உங்களுக்குள்ள இந்த திறமை இருக்கா, இப்படியெல்லாம் உங்களால பண்ண முடியுமா, செய்ய முடியுமா அப்படின்னு குரு இப்ப உங்களை ஒரு விதையை வந்து என்ன சொல்லுவாங்க, கிழித்து காட்டக்கூடிய இடம், ஒரு விதை வெளியில வரக்கூடிய நேரம். உங்க மனசுல நீங்க என்ன நினைச்சாலும் அது நடக்க போகுது. உங்களுக்கு தனி பாணியை உருவாக்கிக்க போறீங்க. அதே மாதிரி ஆண்கள் அரசவையில் நீங்கள் இடம் பெருக்க போறீங்க. உங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை பெற போறீங்க. ஏன்னா ஜென்ம குரு உள்ள என்ட்ரி ஆகிறார். என்ன குரு? ஜென்ம குரு. கடந்த காலத்தில் சில விரயங்களை கொடுத்தார் குரு பகவான். எதிர்பாராத விடயம் டப்பு டப்பு டப்புன்னுது. குடும்பத்துல குழப்பம், சிரமமான சூழ்நிலைகள், தர்ம சங்கட சூழ்நிலைகள். ஏண்டா இப்படிலாம் ஒவ்வொரு நாள் பிறக்குது, நான் எதிர்பார்க்காம இப்படிலாம் நடக்குதுடா, நான் ஒரு பிளான் போடுறேன், இது ஒரு பிளான் போடுதுடா, அரவணைக்கவே முடியல, கட்டி அணைச்சு கொண்டு போக முடியல, என்னென்னமோ நடந்துருச்சு. ஆனா கடவுள் கடைசி நேரத்துல என்னென்னமோ நடக்காம நம்மளை தடுத்திருக்காரு. இதுலதான் நம்ம சந்தோஷப்பட்டுக்கணும். இப்ப எதுக்கு கொண்டு வந்தார் இவ்வளவு தூரம்? ஒரு அரசனுக்கு என்னெல்லாம் பிரச்சனை வருமோ அத்தனை பிரச்சனையையும் கொடுப்பதற்குத்தான் இந்த காலம் நடந்தது. அரசனுக்கு வந்த பிரச்சனை மாதிரி மிதுனராசிக்காரர்களுக்கு பிரச்சனை வந்தது. இப்ப அரசன் வந்து தெம்பாயிட்டான். இப்ப மிதுனராசிக்காரர்கள் இப்ப தெம்பாயிட்டாங்க. நிச்சயமா மிதுன ராசிக்காரங்களுக்கு இனிமே நல்ல நேரம். கடந்த காலத்துல நடந்த ஒவ்வொரு செய்தியும் ஒரு பாடமா மனசுல பதிவாயிட்டு, அப்பா நான் இனிமே அந்த பக்கமே போக மாட்டேன். மதியாதார் தலைவாசல் மிதியாதே அவ்வை சொன்னது. அவ்வை பாட்டி மட்டும் நமக்கு நிறைய விஷயத்தை சொல்லி தரலைன்னா என்ன ஆகும்? அவ்வை பாட்டி அழகான அமுத மொழிகளை சொல்லியிருக்கிறாங்க. இதையெல்லாம் பாடமா இப்ப மிதுன ராசி படிச்சுட்டு தெரிஞ்சுக்கிட்டு தெளிவு பெற்று இப்போ குரு சொல்லக்கூடியதை கேட்க போறீங்க. குரு ஒண்ணு பெரிய அளவில் ஆசைப்படுவார். என்னைக்குமே குரு ஆசைப்படுறது தான் நடக்கும். நான் என்னைக்குமே ஒன்னே சொல்லுவேன், நான் படிக்கிற காலத்திலையும் சரி, எனக்கு தமிழ் ஆசிரியை ஒரு பெண்மணி இருந்தாங்க. இப்போ அவங்க இல்லை, இந்த உலகத்தை விட்டு போயிட்டாங்க. ரொம்ப நல்ல பெண்மணி. வத்தலகுண்டு அவங்க ஊர். அங்கேருந்து வந்து எங்கள் ஊரில் அவங்க டீச்சராக இருந்தாங்க. ரொம்ப நல்ல பெண்மணி. எனக்கு அழகாக தமிழில் சில விஷயங்களை எல்லாம் தெளிவுபடுத்தி என்னை தமிழில் நல்ல மதிப்பெண் வாங்க வச்சாங்க.
அவங்கள பார்த்தா எங்களுக்கெல்லாம் பயமா இருக்கும். அவங்களாலே அந்த தமிழ் வாத்தியாரை பார்த்தாலே, அந்த அம்மாவை பார்த்தாலே எங்களுக்கு பயம் இருக்கும். அப்படி அந்த பெண்மணி, அப்படிப்பட்ட அந்த பெண்மணி எங்களுக்கு கொடுத்த அறிவுரைகள், அவங்க சொன்ன விதம் என்னை நல்லா படிக்க வைக்கிறதுக்கு என் மனசை தூண்டுனாங்க. நல்லா வந்தேன். இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன்னா அந்த பெண்மணி காரணம், அந்த அம்மையார் காரணம். ஏன்னா இதுதான் மிதுனம். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் நடந்துரும், சிரமங்கள் நடந்துரும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு புரட்சியே நமக்கு கிடைக்கும், ஒரு பெரிய பொக்கிஷமே கிடைக்கும். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு கடந்த காலத்தில் நடந்த சில கசப்பான விஷயங்கள் இப்போ நமக்கு இனிப்பாக மாறக்கூடியது. ஜென்மத்துல குரு வந்திருக்கிறார். இந்த ஜென்ம குரு சொல்றதே ஒன்னே ஒண்ணுதான், நீ கடந்த விஷயத்தை நீ இனிமே நினைச்சு பார்க்காத, நேத்தி நடந்ததை நினைச்சு பார்க்காத. மிதுனத்துக்கு சொல்றது ஒரே வார்த்தை, நேத்தி நடந்தது என்னென்னமோ நடந்துருச்சு, அதெல்லாம் நீ மீண்டும் உன் கனவுல கொண்டு வராத. இனி வரக்கூடியது உனக்கு நல்ல நேரம், உனக்குன்னு ஒரு எதிர்காலம், உனக்குன்னு ஒரு சிறப்பு, உனக்குன்னு ஒரு பெருமை, உனக்குன்னு ஒரு பேர், உனக்குன்னு ஒரு கௌரவம், இதை நான் கொடுக்க தயாரா இருக்கிறேன். இப்போ நீ உன்னை புரிந்து கொள்ளக்கூடிய நேரம். உன்கிட்ட என்னால இது பண்ண முடியாம நான் தவிக்கிறேன் சார், எனக்கு இந்த திறமை இல்லைன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு இதுலெல்லாம் நான் வந்து எலிஜிபிள் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு எந்த மிதுன ராசிக்காரர்கள் நினைச்சாலும் இப்போ உங்களுக்காகவே குரு உங்களை பட்டை தீட்டுகிறார். எப்படி தீட்டுறார்? பட்டை தீட்டுகிறார். தங்கத்தை பட்டை தீட்டினாதான் தங்கம் ஜொலிக்கும். நீங்க இப்போ உங்களுக்கு இயலாமைன்னு சொல்லக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும், நான் இதுக்கு லாய்க்கு இல்லை, நான் இதுக்கு சரி வராது, நான் இப்படி நடக்க முடியாது, ஏன்னா அப்படி போயிடுச்சு என் லைஃப், எனக்கு இத்தனை வயசு ஆயிட்டு, எல்லாத்தையும் தூக்கி குப்பையில போடுங்க. குரு இப்போ வர்றதே உங்களுக்கு என்ன சொல்றாருன்னா உங்களை உயர்த்துறதுக்கு தான் வர்றார். உனக்குள்ள ஒரு விதை இருக்கு, உனக்குள்ள ஒரு பெரிய ஒரு அத்தியாயத்தை நீ துவங்க போற, இதுதான் குரு சொல்றார். இதை தான் நாம புரிஞ்சுக்கணும். இந்த நேரத்துல தான் மிதுன ராசிக்காரர்கள் இந்த குருவோடைய ஆலோசனை, இப்படி யாரோ ஒரு மனுஷன் உங்க பக்கத்துல சொல்லுவாங்க, உங்களுக்குன்னு பல கதவுகள் திறக்க போகுது, மூடியிருந்த விஷயங்கள் திறக்க போகுது, விரையப்பட்டமே, சிரமப்பட்டமே, இழந்தோமே, அதையெல்லாம் இப்ப பெற போறோம். பட்ட கடன் இப்ப வருமானமா மாறுது, வருமானமா மாறுது, வருமானம் உயரப்போகுது, வசதி உயரப்போகுது, தன்னிலை பெருக போகுது, உங்களுக்குன்னு ஒரு நிலை உயரப்போகுது.
இவ்வளவு ஒரு நல்ல வாய்ப்பை குரு கொடுக்க தயாராயிட்டார். நாம இப்ப என்ன பண்ணணும்? குரு வழியில போகணும், அவ்வளவுதான். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய குரு பகவானை ஒரு மஞ்சள் ஆடை கொடுத்து அபிஷேகம் செய்து மஞ்சள் ஆடை வஸ்திரம் அந்த குருவுக்கு கொடுத்து கொண்டக்கடலை மாலை போட்டு எலுமிச்சம்பழ சாதம் போட்டு நெவேத்தியம் பண்ணி 10 பேருக்கு கொடுங்க. உங்க ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு ஒவ்வொரு மாசமும் இந்த ஜென்ம குரு உங்களை பிரகாசப்படுத்துவார், மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கு ஆக்குவார். நம்புங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். மிதுனராசிக்காரர்களே, இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு 90% நன்மைகளை கொடுக்கும். நம்பலாம், நல்லதே நடக்கும்.